தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். நூறு சதவிகிதமான தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
சில siddhargal வந்து நம்மள கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னு.
இப்போ வரைக்கும் நான் வந்து கணக்கம்பட்டியார் சித்தருடைய இது வந்து வழிகாட்டுதல் தான். அவர் உயிரோட இருக்கும்போது தரிசனம் பண்ணி ஒரு சித்தர் ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா, அந்த பல்லி வந்து அந்த ஃபோட்டோ பின்னாலே நிக்கும்.
ஓகே. ஓகே.
ஏதாச்சும் ஒண்ணு பேசும்போது அது அது ஒரு கு குரல் குடுத்துக்கிட்டே இருக்கும். சில சமயம் கொஞ்சம் ஆக்ரோஷமா கேட்கிற மாரிலாம் கேட்கும். அப்படி கேட்கும்போது இந்த இடத்துல நம்ம அந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாரி இருக்கும்.
ம்.
siddhargal வந்து ஒவ்வொரு ரூபத்திலும் நாய்கள் ரூபத்தில் கூட siddhargal இருப்பார்.
ம்.
தத்தாத்திரேயர் அம்சம் உடையவங்க ஃபுல்லாவே நாய்கள் அம்சத்துல தான் இருப்பாங்க.
ம்.
தத்தாத்திரேயர் அம்சத்து யாருன்னா சாய்பாபாவ எடுத்துக்கலாம். எந்த இடத்தில் அதிக பட்டாம்பூச்சி பறக்குதோ, அந்த வீ அந்த இடத்துக்குள்ள ஒரு சித்தர் இருக்கிறார்ன்னு அர்த்தம்.
ஓகே.
பட்டாம்பூச்சிகள் ஒரு ஒ மூன்று, நான்கு பட்டாம்பூச்சிக்கு மேல நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்க வீட்ல, கண்டிப்பாக அங்க சித்தர் வாசம் அதிகமாக இருக்கு. அப்ப சித்தருடைய வழிபாடுகள் நல்லா ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு வரணும். சித்தர் ஃபோட்டோ முன்னால வச்சுட்டு, அதில் முன்னால ஒரு ஒளி தீபம். அதாவது விளக்கு மாரி வைக்கக்கூடாது.
ம்.
அந்த ஒளி மட்டும் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியணும்.
ஓகே.
விளக்கு மாரி வச்சா விளக்கெல்லாம் சேர்ந்து தெரியும். அந்த ஒளியின் ஒளியுடன் அவர் முகத்த பார்த்துட்டு நீங்க கோரிக்கைகள் கேட்டீங்கன்னா, அந்த கோரிக்கை நூறு சதவீதம் நடக்கும்.
ம். யோகி பாபுவும் கூடவுமே அதை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து எனக்கு kanakkampattisiddhar வந்து உருவமா தெரிஞ்சாரு. ஸோ அது பாசிபிளா? அது எப்படி நடக்கும்?
கடவுளால் தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை siddhargal நமக்கு குடுக்குறாங்க. அதனால் siddhargal நம்ம எந்த ரூபத்தை பார்த்து நம்ம பழக்கப்பட்டிருக்கோமோ, அந்த ரூபத்த நமக்கு வடிவமைப்பார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
பொதுவாக நம்ம சித்தர்களுடைய வழிபாடு முக்கியமாக எடுத்துக்கிட்டாலும் சில siddhargal வந்து நம்மளை கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நமக்கு வழிகாட்டுவாங்க அப்படின்னு. உனக்கு இது இது சரி கிடையாது, நீ இந்த வழியில போ, இதுதான் உனக்கு சரியா, உன்னுடைய வாழ்க்கை இதை நோக்கி தான் பயணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில அறிகுறிகள்லாம் நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதானா? அது எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது?
கண்டிப்பாக siddhargal வந்து நெறைய விஷயங்கள் ரூபத்துல நம்மளுக்கு வந்து வழிகாட்டி இருக்காங்க, வழிகாட்டுவாங்க.
ம்.
அ நே இப்ப வரைக்கும் நான் வந்து கணக்கம்பட்டியார் சித்தருடைய இது வந்து வழிகாட்டுதல் என் என் குடும்பத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது.
ஓகே.
அவரு கணக்கம்பட்டி சாமிகள் அப்படிங்கிறத விட மூட்டை சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவருடைய வழிகாட்டல் தான் எங்க குடு என் கணவர், நாங்க, என் குழந்தைங்களுடைய இன்ன வரைக்கும் அவருடைய வழிகாட்டல் தான். அவர் உயிரோட இருக்கும்போதும் தரிசனம் பண்ணி, அவருடைய வழிகாட்டல தான் நாங்க ம எங்க வாழ்க்கையுடைய மாற்றங்கள் நெறைய குடுத்தது.
ஓகே.
அப்படிங்கும்போது இது எப்படி எனக்கு வழிகாட்டுனாங்க அப்படின்னா, எனக்கு ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு விதமாக வழிகாட்டுவாங்க.
ஓகே.
இந்த கணக்கம்பட்டியா சித்தர் வந்து விபூதி வாடை குடுப்பார்.
ஆமா. அ.
அந்த விபூதி அவர் வர்ற இடத்துல ஏன்னா அவர் எப்பவுமே விபூதிய தான் மேல பூசிக்கிட்டு இருப்பார். பொதுவாக siddhargal விபூதி, சாம்பிராணி போ புகை வாடைகள், சாம்பிராணி புகை வாடை வரும், விபூதி வாடை வரும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பல்லிகள் வழியாக நம்மளுக்கு பல்லி வந்து கரெக்ட்டா நம்ம ஒரு சித்தர் ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா, அந்த பல்லி வந்து அந்த ஃபோட்டோ பின்னாலே நிக்கும்.
ஓகே.
ஏதாச்சும் ஒண்ணு பேசும்போது அது அது ஒரு கு குரல் குடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அப்பங்கும்போது அந்த குரல் டிஃபரண்ட் பண்ணும்போது அந் அங்க நெகட்டிவ். எப்பவுமே நம்ம குரல் நல்ல விதமா கேட்கிற குரல் வந்து சில சமயம் கொஞ்சம் ஆக்ரோஷமா கேட்கிற மாரிலாம் கேட்கும்.
ம்.
அப்படி கேட்கும்போது இந்த இடத்துல நம்ம அந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாரி இருக்கும்.
ம்.
இந்த மாரி siddhargal வந்து ஒளி வடிவமாக நம்ம இப்படி உட்கார்ந்துகிட்டே இருப்போம்.
ம்.
தி திடீர்னு நம்ம தியானமோ அ எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு நம்ம முன்னால ஒரு நட்சத்திரம் தோன்றி வரையிற மாரி போகும்.
ஓகே.
அப்பங்கும்போது நம்ம என்ன சித்தரை எடுத்தோமோ அந்த சித்தர் நம்மளுக்கு இதுக்கு ஓகே பாசிட்டிவ், நீ நினைக்கிற காரியம் ஓகேவா இருக்கும் அப்படிங்கிறத குடுக்கிற மாரி இருக்கும்.
ஓகே.
இந்த மாரி siddhargal வந்து ஒவ்வொரு ரூபத்திலும் நாய்கள் ரூபத்தில் கூட siddhargal இருப்பார்.
ம்.
தத்தாத்திரேயர் அம்சம் உடையவங்க ஃபுல்லாவே நாய்கள் அம்சத்துல தான் இருப்பாங்க.
ம்.
தத்தாத்திரேயர் அம்சத்தை யாருன்னா சாய்பாபாவை எடுத்துக்கலாம். அவரை சுத்தி நாய்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆமா. ம்.
மாயாமாவை எடுத்துக்கோங்க, அவரை சுத்தி நாய்கள் கூட்டம் இருக்கும்.
ம்.
அப்ப இவங்களால ராகுவின் தன்மை, இவங்கெல்லாம் எளிமை, தன் உடைகளை கூட கிழி- கிழிந்த உடைகளை போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
தன் உடைகளோ உடலையோ அவங்க எண்ணமே கிடையாது. அதனால் இவங்களுக்கும் நாய்களுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கும். அப்ப நாயினுடைய தன்மைக்கும் இவங்க வந்து எடுத்துக்கலாம். நாய் சில சமயம் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம போகவே கூடாது, பரண்டி பரண்டி நிப்பாட்டி வைக்கும், குலைக்கும், வீட்டுக்குள்ள தள்ளி விடும்.
ம்.
அப்பங்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம போகவே கூடாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி siddhargal மகான்கள் வந்து ஜீவராசிகள் மூலமாகவும் தன்னுடைய மனங்கள் மூலமாகவும் ஒளியின் தத்துவத்திலும் நம்ம வீட்டின் விளக்கு ஏற்றும் போது கூட அந்த ஒளியில கூட அவங்க தீபம் ஒளியில் தெரிவார்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
அதனால இந்த இந்த ப- பட்டாம்பூச்சியில் முக்கியமா பட்டாம்பூச்சி எந்த இடத்தில் அதிக பட்டாம்பூச்சி பறக்குதோ அந்த வீ அந்த இடத்துக்குள்ளே ஒரு சித்தர் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓகே.
பட்டாம்பூச்சிகள் ஒரு ஒ- மூன்று நான்கு பட்டாம்பூச்சிக்கு மேல நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல கண்டிப்பாக அங்க சித்தர் வாசம் அதிகமாக இருக்கு. அப்ப சித்தருடைய வழிபாடுகள் நல்லா ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற இடத்தான்.
ஓகே.
அந்த மாதிரி சின்ன சின்ன அந்த காற்று ரூபமாக காற்று காற்றே வர வாய்ப்பு இருக்காது. நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ப- அஹ் பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போகும்போது உட்கார்ந்து தியானத்துல இருக்கும்போது எனக்கு என்ன அறியாமல் என் உடம்பில் லைட்டா ஒரு மெல்லிய காற்று தவந்து போச்சுன்னா கண்டிப்பா அவர் வந்துட்டாரு, இதுக்கு மேல நான் நான் எந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எனக்கு கொடுக்குற ஒரு பிளஸ்ட்.
ம். ம். ஓகே.
ஆஹ் ஓகே, இவ்வளவுதான் இந்த தியானத்தை அவர் வந்து எனக்கு ஒரு பிளஸ் பண்ணிட்டு போயிருக்காரு.
ம்.
அந்த மெல்லிய அப்படியே வீ- வேகமா வீசுது, ஒரு மெல்லிய ஒரு சரல் மாதிரி அப்படி போய்கிட்டு போகும் இல்லையா, அந்த உணர்வு எல்லாம் அந்த siddhargal இதுல நம்மளுக்கு கிடைக்கும்.
Okay ma'am. இப்போ பொதுவா ஏதாவது நம்ம ஒரு விஷயம் தெ- எ- ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, சில உத்தரவு உத்தரவுகள் வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைப்போம். அது நம்ம இஷ்ட தெய்வமா இருக்கட்டும். இப்ப பொதுவா நிறைய பேர் வந்து சித்தர்கள்ட்ட அனுமதி வாங்குறது வந்து ரொம்ப பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கிறப்போ என்னால இப்போ அந்த சித்தர் வாழ்ந்த இடத்துக்கோ இல்ல அவருடைய ஜீவ சமாதிக்கோ என்னால போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ நான் இங்க இருக்கிறேன். இங்க இருந்துட்டே அவர்கிட்ட உத்தரவு வாங்க முடியுமா அப்படின்னா நான் எப்படி வாங்கலாம்? என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்?
எனக்கு பொ பொதுவா வந்து நான் siddhargal, மகான்கள் யாருமே ஒரு க- ஒரு ஜீ சமாதிக்குள்ள அடக்கி வைக்கப்பட்டவர்கள் கிடையாது. இது தவறான எண்ணம்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் சமாதியில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு அவங்க அங்க வைப்ரேட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா அந்த ஆத்மா ஒளி எல்லா பக்கமும் போற போகக்கூடியது. ஒளி தத்துவம் அவ்வளவு ஸ்பீடு உண்டு அவங்களுக்கு.
ம்.
அவ்வளவு ஸ்பீடா வந்து எங்க நினைக்கிறோமோ அந்த இடத்துல அவங்க காட்சி கொடுப்பாங்க. இயேசு கிறிஸ்து கூட சித்தர் தான்.
ம்.
இவங்களை கூட நம்ம ஒளி வடிவமாக தான் நம்ம ஒரு கேண்டில் எடுத்து வச்சு அங்க ஒளியாக நிற்கிறார்.
ஆமா.
அப்பங்கும்போது எல்லா சித்தரையும் அந்த ஜீவ சமாதியில் போய் தான் வழிபடணும் அவசியமே இல்லை. அவங்க உருவத்தை அவர் நம்ம உருவம் எதுக்கு காமிச்சுக்கிறாங்கன்னா, நான் உன்னை நினைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக அந்த உருவத்தை பார்த்து ஒரு தீபத்தை ஏத்துனோம்னா அந்த ஒளி வந்து அந்த தீபத்தில் வந்து கண்டிப்பாக தங்கும்.
ம்.
அப்ப வந்து நீங்க கேட்கிற கோரிக்கைகள் என்ன பொறுத்தவரை நான் சொல்வது காற்றின் ரூபத்தில் ஈஸியாக வரக்கூடியவர்.
ம்.
ஒளியை விட காற்று ரொம்ப ஈஸியா வரும் அப்படிங்கிறதுனால என் அ தினமும் சித்தர் போட்டோவுக்கு ரெண்டு ஊதுபத்தி கொளுத்துனாலே அந்த ஊதுபத்தி மனமே உங்களுக்கு நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த ஊதுபத்தியில் வந்து சில சில ஊதுபத்திகள் கொளுத்தும் போது மனமே வராது. அப்ப சித்தருடைய இது வந்து இன்னுமே ஒரே ஒரு ஊதுபத்தி கொளுத்தும் போதே நமக்கு மனம் ரொம்ப ஹெவியா வரும்.
ம். ஓகே.
அப்ப இங்க ஆட்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும்.
ஓ.
அதனால இந்த ஊதுபத்தி மனம், இந்த சின்ன ஒரு தீபம் ஏ- எத- ஏதாச்சும் ஒரு மண் விளக்கு தீபம் ஏத்தி உட்கார்ந்து கொஞ்சம் அந்த ஒளி ரொம்ப எளிமையானது என்னன்னா, சித்தர் போட்டோ முன்னால வச்சுட்டு அதில் முன்னால ஒரு ஒளி தீபம், அதாவது விளக்கு மாதிரி வைக்கக்கூடாது.
ம்.
அந்த ஒளி மட்டும் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியணும்.
ஓகே.
விளக்கு மாதிரி வச்சா விளக்கெல்லாம் சேர்ந்து தெரியும். அந்த ஒளியின் ஒளியுடன் அவர் முகத்தை பார்த்துட்டு நீங்க கோரிக்கைகள் கேட்டீங்கன்னா அந்த கோரிக்கை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும்.
ம். ஓகே.
அவ்வளவு வலிமையா இருக்கும். அதோட அது வந்து காலை வந்து ஒரு தண்ணியில வச்சுட்டு, நான் த- காலை வந்து ஒரு பக்கெட், அந்த அதுக்குன்னு ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க.
ம்.
அந்த பக்கெட்டை வச்சுட்டு அந்த பக்கெட்டுக்குள்ள காலை வச்சுட்டு அப்புறம் அ- நம்ம முகம் மொ- எல்லாமே ஃபோக்கஸ் பண்றது ஃபுல்லாவே அந்த ஒளி வழியாக அந்த பின்னால இருக்கிற சித்தரை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள கோரிக்கைகள் நல்லா ந- நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பூக்கள் பூக்களை வைத்து கூட சித்தரை வந்து நீங்க ஈஸியாக உங்களுக்கு என்ன வேணுங்கிறத சொல்ல முடியும்.
ஓகே.
ஏன்னா பூக்களிலும் நறுமணம் வீசும், காற்று வழியாக வரக்கூடிய மனம். அதனால அதுவுமே பவர்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா. Okay ma'am. பொதுவா இந்த siddhargal வந்து உருவமாக தெரிவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். நிறைய செலிபிரிட்டிஸுமே அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. யோகி பாபுவும் கூடவுமே அதை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து எனக்கு kanakkampattisiddhar வந்து உருவமா தெரிஞ்சாரு. ஸோ அது பாசிபிளா? அது எப்படி நடக்கும் மேம்?
கண்டிப்பா. அது வந்து என்னன்னா, நம்ம வந்து என்ன ஆராதிக்கிறோமோ, எல்லாமே ஒளி தத்துவமாக மாறிருவாங்க. ஆனா நம்மளுக்கு ஒரு அடையாளம் காமிக்கணும். கடவுள் இறைவனே நம்மளுக்கு ஒளி தத்துவம் தான். ஆனா நம்ம வந்து எந்த உருவத்துல கடவுள அடையாளம் படுத்திக்கிறோமோ, அந்த உருவத்துல நம்மகிட்ட காட்சி கொடுத்தா தான் இது கடவுள் நம்ம ஏத்துக்கிறோம்.
ம். ஓகே.
அதனால இதே தான் siddhargal மனிதனுடைய மனநிலை அவங்களுக்கு தெரியும். அவங்க கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்தை விட அவர போய் நம்ம வேண்டும்போது, கடவுள போய் நம்ம வேண்டும்போது உள்ள கோரிக்கைகள் கம்மியா தான் கிடைக்கும்.
ம்.
அ கம்மின்னா, உன்ன பாவ கணக்குகள் இவ்வளோ இருக்கு. உனக்கு இதுதான் நீ அனுபவிக்கணும்.
ம்.
உன் கர்மாவ நீ அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அவர் விடுவார். ஆனா சித்தர்களை போய் வேண்டும்போது, சித்தர்களுக்கு கடவுள்கள் வந்து அவ்வளோ குடுத்துருப்பாங்க. நீ நீ என்னன்னாலும் தீர்த்து குடு தீர்த்துரு.
ம்.
இவனுடைய பாவ கணக்கு உன்னால தீர்க்க முடியுமா? கர்மாவ தீர்க்க முடியுமா? உன்ன நினைச்சான்னா தீர்த்துறலாம்.
ஓ.
அப்படிங்கிறத அதனால கடவுள கடவுள் வந்து அவ்வளோ பவர் வந்து சித்தர்களுக்கு, மகான்களுக்கு குடுத்திருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய ஒளியின் தன்மைய அவங்க பூரிச்சு போய் அந்த வரம் குடுத்திருப்பாங்க.
ம்.
அதனால நீங்க ஸ் நம்மளால் கடவுளால் தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை siddhargal நமக்கு குடுக்குறாங்க. அதனால் siddhargal நம்ம எந்த ரூபத்தை பார்த்து நம்ம பழக்கப்பட்டிருக்கோமோ, அந்த ரூபத்த நமக்கு வடிவமைப்பார். அவர் பாம்பாட்டி சி கணக்கம்பட்டியார் பாம்பாட்டி சித்தருடைய உருவ வடிவமைப்பு.
ஓகே. ம்.
bambati siddhar நெறைய உருவங்களை மாற்றம் எடுத்து வந்தவர். நீங்க என்ன உருவத்த எடுத்திருப்பீங்க? கணக்கம்பட்டியார் உருவ உருவத்தை எடுத்து நீங்க வேண்டியிருப்பீங்க. ஆனா அந்த உருவத்தை உங்களுக்கு காட்சியா குடு குடுத்திருப்பார்.
ம். ஓகே.
அதனால நம்மளுக்கு எந்த உருவத்தை நம்ம எடுக்கிறோமோ, அந்த உருவத்துக்கு அவர் வந்து காட்சி குடுப்பார். அதுதான் உண்ம.
Okay ma'am. இப்ப பொதுவா இந்த அ இது இப்ப ஜீவ சமாதிகள் அடைந்த siddhargal எல்லாருமே வந்து இப்பவும் நடமாடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்பவும் வந்து அவங்க ந நெறைய பேருக்கு காட்சி குடுக்குறாங்க. அதுலயும் குறிப்பா இப்போ வந்து அ அவருடைய ஆத்மா வந்து இப்ப என்னோட உடல்ல இருக்கு அப்படின்லாம் நெறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல மேம். இது எப்படி மேம் சாத்தியம்?
எனக்கு வந்து நான் வந்து சொல்றது என்னன்னா, அ ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு உண்டு.
ம்.
அ சித்தம் மார்க்கம் வந்து மூன்று வகை உண்டு. சன்மார்க்க சித்தம், காய சித்தம், அப்புறமா இன்னொன்னு சித்தம் வந்து ஞான சித்தம். இந்த மூணு சித்தம் வந்து நமக்கு siddhargal வந்து நமக்கு வழி குடுப்பாங்க.
ம். ம்.
எ எ அவ்வளவு எளிதில் ஒரு உடம்புக்குள்ள புக மாட்டாங்க.
ஓகே.
சன்மார்க்க சித்தமுள்ள siddhargal வந்து தூய அன்பு, தூய ஒளி பொருந்திய உடல் பொருந்திய அ தன்னை வந்து தூய்மைப்படுத்தணும். அந் அது வந்து சன்மார்க்க சித்தம்.
ம்.
தன் உடலையும், உள்ளமும் தூய்மையான ஒரு ப பண்பு. எந்த ஜீவராசியும் துன்பம் அளிக்கக்கூடாது. யாரையும் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இடத்தில் தான் அந்த siddhargal உருவாகுவாங்க.
ஓகே.
ஞான சித்தர் வந்து என்னன்னா, இவங்க வந்து எங்கெல்லாம் அறிவு இருக்கோ, அவங்க எங்க ஃபுல்லா ஞான siddhargal குடியிருப்புகள் இருக்கும்.
ஓகே.
ஞான siddhargal ஃபுல்லாவே அ இவங்க கிட்ட, அவங்க கிட்டன்னு இல்ல. அந்த ஞான siddhargal இருக்கிற இடம் வந்து ஒண்ணுமே ப்ராப்ளமே இல்ல அப்படிங்கிறது.
ம்.
இந்த ஞான siddhargal அ எல்லாருக்கும் காமனா இருப்பாங்க. இது வந்து வெறும் அறிவு புக்க புக்கறிவு இல்ல. அனுபவ அறிவு, அதுக்கப்புறம் போன ஜென்ம அறிவின் தொற்றுதல் இந்த பிறப்பில் உடல் எடுத்திருக்கும். அந்த அறிவின் தொற்றுதல்னால இவங்க வந்து சித்த மார்க்கம் அடைஞ்சிருப்பாங்க.
ஓகே.
அந்த உடல் வந்து ஸ்கூலுக்கும் போகாது, எதுக்கும் போகாது. ஆனா அவங்களோட அறிவுத்திறன் வந்து அதீதமாக இருக்கும்.
ம்.
அப்போ இது வந்து ஞான மார்க்க அறிவுக்கு தான் முக்காவாசி உடல் வந்து கொடுக்கப்படும். இந்த ஞான மார்க்க அறிவுக்கு தான் நம்ம உடல வந்து சில உடல் செலக்ட் பண்ணப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காய க காய சித்தர் அப்படிம்பாங்க.
ஆ.
அதாவது காய சித்தர் வந்து உடலை வலிமைப்படுத்துது, நோய்கள் வராமல் தடுப்பது.
ம்.
இது உடல் சார்ந்த பகுதியை மட்டும் திங்க் பண்ற விஷயம். உன் உடலை அப்படி வச்சுக்கோ, நீ இந்த யோகா பண்ணு, இந்த மெடிடேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சார்ந்த விஷயத்துங்கள் எல்லாமே இந்த காயக்கல்ப காய சித்தர் வந்து ரொம்ப முக்கியமானவர்.
ம். ம். சோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள ஓகே. ம்.
அப்போ வந்து இந்த காய சித்தரும் இதுவும் நம்மளுக்கு யார் உடலிலும் உட்கார முடியாது.
ஓகே.
காய சித்தரும் சன்மார்க்க சித்தரும் யார் உடலிலும் உட்கார முடியாது. ஞான சித்தர் மட்டும்தான் மற்ற உடலை வந்து எடுக்க முடியும்.
ம்.
ஞான சித்தர் எடுக்கக்கூடிய உடல் வந்து அந்த சித்தர்கள் வந்து ஏற்கனவே ஞானமானவர்கள். இந்த உடல் தன் உடலுக்கு ஏற்றதா, இந்த உடல் என்னுடைய அறிவு வளர்ச்சியை இந்த உடல் ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து தான் எடுக்கும்.
ம்.
அவ்வளவு எளிதாக அதை எடுத்துக்காது. வெறும் அறிவை மட்டும் தான் பார்க்கும், உள் உணர்வு அறிவை மட்டும் தான் பார்க்கும். உடலை வந்து நோக்கவே நோக்காது.
ஓகே.
உடலை நோக்கக்கூடியது வந்து காய காய சித்தர். அது காய உடல் உடல் சுகங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியது காய சித்தர்.
ம்.
ஆனால் இங்க ஞான சித்தருங்க வந்து இப்ப இவங்க சொல்றாங்க இல்லையா, உம் கணக்கம்பட்டியார், இவங்க எல்லாமே ஞான சித்தர் தன்மை உடையவங்க.
ஓகே.
இவங்களெல்லாம் உடலை வந்து அவ்வளவு எளிதில் யார் உடலையும் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அந்த உடல் வந்து அந்த அறிவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது. அந்த அறிவை ஏற்றுக்கொண்டவன் வந்து உடலை நேசிக்கவே மாட்டான்.
Okay ma'am.
அதனால அவ்வளவு எளிதில் வந்து எல்லார் உடலையுமே எடுக்கிறதுக்கு முடியாது. அவங்களா என் உடலில் ஏத்துக்கிட்டாங்க ஏத்துக்கிட்டாங்கிறது அது அவங்களுடைய இதுதான்.
Okay ma'am. இப்ப நீங்க வந்து நெறைய சித்தர்கள வந்து ஃபாலோ பண்றீங்க. சோ அதுலயும் குறிப்பா நீங்க வந்து கணக்கம்பட்டி சித்தரா வந்து முழுவதுமாக, பரிபூரணமாக ஃபாலோ பண்றீங்க.
ம்.
இப்போ நீங்க ரீசென்ட்டா இந்த ஒரு சித்தர வந்து நான் பார்த்தேன். இப்போ நடமாடும் சித்தர்கள்னு நெறைய பேர் இருக்காங்கல்ல மேம். சோ அத ப அதுல யாராவது பத்தி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
எனக்கு வந்து அகஸ்தியர், நான் வந்து என் கணவர் வந்து எனக்கு ஒரு சித்தர் ஞான சித்தர் மார்க்கம்.
ம்.
அவருக்கு வந்து ஜோதிடம்ங்கிறது எந்த குருமார்களிடம் வந்து படிக்கல. அவரா சுயம்புவாக கத்துக்கொண்ட ஒரு ஒரு இது. அதனால இருபத்தோரு புக் எழுதினாரு.
ஓகே.
ஆஹ் அவரு அவரை பின்தொடர்ந்து தான் நான் வந்தது.
ம்.
என் என் கணவருக்கு அப்புறம் அவரை தான் நான் குருவாக வழிபட்டுக்கிட்டு இருக்கேன். சித்த யோகி சிவதாசன் ரவி. அவரை வந்து நான் வழிபட்டு வரும்போது தான் ஆஹ் அவர் மறைவுக்கு பிறகு எனக்கு ரொம்ப வலியாக இருந்தது. அவரை வழிபடும் போதுதான் எனக்கு ஒரு குகை மாதிரி தெரிஞ்சது.
ம்.
குகைக்குள் ஒரு ஒளி தெரிஞ்சது. அதில் அகத்தியர் முகம் தெரிஞ்சதுனால என்னுடைய ஜோதிடத்துக்கு வந்து நான் அகஸ்தியரை வந்து என்னுடைய குரு சித்தராக மாற்றிக்கொண்டு அவ அது வழியாக தான் என்னுடைய குருவாக சித்த ரெண்டு பேர் எப்பவுமே உண்டுங்க.
ஓகே. ஓகே.
ஒரு ஜோதிடமா இருந்தாலும் சித்தமா சித்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, எந்த இதுலயுமே ரெண்டு ஒண்ணு குரு உண்டு, ஒண்ணு சித்தர் உண்டு.
ம். ம்.
குரு வந்து நீங்க உங்களுக்கு இதை வழிநடத்தக்கூடிய ஒரு இந்த வழியில போ உனக்கு சரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டியாக இருப்பார். சித்தர் வந்து நம்முள் இருந்து இயக்கக்கூடியவர்.
ம்.
அப்போ எனக்கு என்ன இயக்கக்கூடியவர் அகஸ்தியர். அதனாலதான் எனக்கு அகஸ்தியர் வந்து முழுமையாக எடுத்துக்கொண்டு அந்த குருவாக என் கணவரை வந்து, என் கணவர்ங்கிறதுல என்னுடைய குரு சித்தயோகியாரை எடுத்துக்கொண்டு ஆஹ் வழி நடத்தி போறது. என் அதாவது ஜோதிடத்துறையிலும் இதுல வந்து எனக்கு என் குடும்பத்துக்கு வந்து என்னுடைய தாத்தா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கணங்கப்பட்டியார். என் குடும்ப வாழ்க்கைக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா ஐயோ இது தாங்க முடியல, எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்துட்டு ரெண்டு பத் பத்தியை கொளுத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்னாலே எனக்கு அந்த ப்ராப்ளம் ஃபுல்லா சால்வ் ஆகி கொடுத்துற மாரி இருக்கும்.
ம். ஓகே.
இல்லாட்டா நான் அக்செப்ட் பண்ணிக்கிற மாரி இருக்கும். அந்த ப்ராப்ளத்த சரி இவ்வளோதான். இது இதுக்கு போய் இவ்ளோ ஃபீல் பண்ணுவானா?
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு வெளிய வந்துருவேன். இதுக்கு காரணம் என்னுடைய மூட்டை சாமிகள் ஐயா தான்.
ம்.
அவர் இல்லாமல் என் குடும்பம் வந்து இந்த தெளிவில் இருக்காது.
ம்.
தெளிவான ஒரு குடும்பமாக வராது. ஆனால் அறிவு மார்க்கத்தில் எனக்கு குடுத்த ஒரு இது, நான் ஜோதிடத்தில் இவ்வளோ தூரம் வந்ததும், இந்த ஆன்மீக சொற்பொழிவு எல்லாத்துக்கும் காரணம் அ அகஸ்தியர் சித்தர் தான் எனக்கு. அவர் வந்து காட்சி குடுத்த மாரி குடுத்தார். ஒரு குகைக்குள் மலை மேல உள்ள குகைக்குள்ள ஒரு சிறிய ஒளி தீபத்தில் அவர் முகம் பார்த்தது தான் எனக்கு அதுக்கப்புறம் தான் அந்த ஜோதிடமே வந்தது.
Okay. Okay.
அதனால அ அகஸ்தியர் சித்தர் தான் ஜோதிடத்துக்கு நான் எடுத்துக்கிறது.
Okay ma'am. Sir நெறைய விஷயங்கள் பேசினோம். அதுலயும் குறிப்பா இந்த சித்தர்கள பத்தின நெறைய விஷயங்கள், நெறைய தகவல்கள் இந்த நேர்காணல் எங்களுக்காக குடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.